வெளிநாடுகளிலிருந்து தங்கம் கடத்தி வருவதாக அடிக்கடி பலர் கைது செய்யப்பட்டு தங்கம் பறிமுதல் செய்யப்படுவதை வாடிக்கையாக பார்த்திருப்போம். ஆனால் விமானத்தில் பணியாற்றும் விமான பணிப்பெண்ணே கடத்தல்காரராக மாறி தங்க கடத்தலில் ஈடுபட்டு சிக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமான ஊழியர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட மாட்டார்கள் என்பதை வைத்து பல முறை கடத்தலில் ஈடுபட்டவர் முதல் முறையாக சிக்கியது எப்படி? தங்கம், போதைப் பொருள் உள்ளிட்டவை கடல் வழியாகவும் தரை வழியாகவும் கடத்தப்படும் அளவுக்கு விமானம் மூலமாகவும் வெளிநாட்டிலிருந்து கடத்தப்படுகிறது. மத்திய வருவாய்த்துறை அதிகாரிகளும் சுங்கத்துறை அதிகாரிகளும் விதவிதமான முறையில் தங்கம் கடத்தப்பட்டு வரும்பொழுது அவற்றை கண்டுபிடித்து பறிமுதல் செய்கின்றனர். பெரும்பாலும் தங்கத்தின் வடிவத்தை மாற்றி பல்வேறு பொருட்களில் மறைத்து கடத்தப்படுவது வாடிக்கையாகும். மேலும் போதைப் பொருள் போன்று உடலுக்குள் மறைத்து வைத்தும் கடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த கடத்தல்கள் அனைத்தும் விமான பயணிகள் மூலமாக மட்டுமே நடைபெற்று வருவதை அதிகாரிகள் கண்டுபிடித்து வந்தனர். முதன் முறையாக விமான பணிப்பெண் நூதன முறையில் தங்கத்தை மறைத்து கடத்தி வந்ததை கேரள விமான நிலையத்தில் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். கேரள மாநிலம் கண்ணூர் விமான நிலையத்தில் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மஸ்கட்டிலிருந்து வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் தங்கம் கடத்தப்படுவது தெரிய வந்துள்ளது. விமான பயணிகள் அனைவரையும் சோதனை செய்த அதிகாரிகளுக்கு எதுவும் சிக்கவில்லை. கடத்தல் தகவல் உறுதி என்பது தெரிந்ததால் வழக்கத்துக்கு மாறாக விமான பணிப்பெண்களையும் சோதனை செய்துள்ளனர். அதில் சுரபி கத்துன் என்ற விமான பணிப்பெண் தங்கத்தை கடத்தி வருவதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். சுரபி தனது மலக்குடலில் திரவ பசை வடிவில் மறைத்து தங்கத்தை கடத்தி வந்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மருத்துவ குழு உதவியுடன் மத்திய வருவாய்த்துறை அதிகாரிகள் விமான பணிப்பெண் சுரபியிடமிருந்து தங்கத்தை வெளியில் எடுத்தனர். அதை எடையிட்டு பார்க்கும் பொழுது சுமார் 960 கிராம் தங்கத்தை கடத்தி வந்தது தெரிய வந்துள்ளது. சுரபியிடம் அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் பலமுறை இதுபோன்று தங்கத்தை கடத்தி வந்ததாக கூறி அதிர்ச்சியடைய வைத்துள்ளார். மேலும் சுரபி அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கேரளாவில் தங்கத்தை வாங்கி விற்கும் நபர் ஒருவரிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவன நிர்வாகிகளிடம் அதிகாரிகள் விளக்கம் கேட்டுள்ளனர். மத்திய வருவாய்த்துறை அதிகாரிகள் விமான பணிப்பெண் சுரபியிடம் விசாரணை நடத்திய பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்துள்ளனர். தொடர்ந்து விமான பெண் சுரபியை காவலில் எடுத்து விசாரிக்கவும் திட்டமிட்டுள்ளனர். இதுவரை எத்தனை முறை எந்தெந்த விமானங்களில் சுரபி பணிப்பெண்ணாக பயணம் மேற்கொண்டுள்ளார் என்பது குறித்த தகவலை பெற்று விசாரணை நடத்தி வருகின்றனர். முதன் முதலாக ஒரு விமான பணிப்பெண் மலக்குடலில் மறைத்து தங்கத்தை கடத்தி வந்ததை அதிகாரிகள் பறிமுதல் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.